ஹாய்ப்பா, நம்ம இன்றைக்கி பால்கோவா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்ரு பாலை தண்ணியே ஊற்றாமல் கொதிக்க வைக்க போகிறோம். இதில் நான் ஒரு லிட்ரு பால் ஊற்றிக்கிட்டேன். இதில் ஒரு மொதல் ஒரு பாக்கெட்டு, ரெண்டாவது ஒரு பாக்கெட் போட்டுட்டு இப்போ அது பொங்குன உடனே கைவிடாமல் கிண்டிக்கிறோம். கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாகவே ஊற்றிக்கிறோம். மொதல் ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு கிண்டி பார்த்தேன், அதில் திரையலை, பன்னீர் ஆகலை. இப்போ வந்து இன்னொரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சதுக்கப்புறம் பன்னீர் ஆயிடுச்சு. நிறைய தண்ணி இருந்தது. இந்த தண்ணியை ஃபுல்லாக ஒரு வடிகட்டுற பாத்திரத்தில் வச்சு நல்லா வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டிட்டு அதை மறுபடியும் அதே பாத்திரத்தில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கிருந்தேன். அதில் இருந்த கொஞ்சம் நெஞ்ச தண்ணியவும் ப வெளியேற்றணும்ல, அதுக்காக நம்ம நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு இது பண்ணேன். இப்போ அந்த தண்ணி இருக்கிறப்பவே நம்ம மொதல் வந்து சீ சீனி கலந்துக்கணும். கடைசியாக கலக்கக்கூடாது, இப்போவே கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தான் போட்டேன், ரொம்ப போட்டுறாதீங்க பால்கோவா இவ்வளோ இருக்குன்னு. ஏன்னா இது ரொம்ப இனிப்பாக இருக்கும், பாலோட இனிப்பு வேறு இருக்குன்றதுனால நல்லா அழுத்தம் கொடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணியிலேயே சுகர் சிரப் வெளியே வரும். நல்லா கொதித்த உடனே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த இது வந்து பால்கோவா வற்ற ஆரம்பிச்சிரும். சுற்றி எல்லா பக்கமும் எடுத்து விட்டுட்டு, பாத்திரம் பெருசாக இருந்ததுனால கிண்ட தோதில்லை, அதனால் சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இவ்வளோ தான் பால்கோவா இருந்தது. ஒரு லிட்டர் பாலுக்கு இவ்வளோ தான் இருந்தது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திரள் திரளாக நல்லாயிருக்கும். இதை ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தோம்னா போட்டுக்கலாம், நான் ஊற வைக்கலை. இப்போ சுவையான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பால்கோவா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தேங்க்யூப்பா.